ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை ஆறு மணி இருக்குங்க. ஜன்னல்கிட்ட குருவி சத்தமாக இருந்தது. ரெண்டு மூணு குருவி சத்தம் கேட்டுகிட்டே இருந்ததுன்னு சொல்லி நானும் போய் பார்த்தேங்க. போய் பார்த்த உடனே எல்லா குருவியும் பறந்து போயிடுச்சு. இந்த ஒரு குருவி, சின்ன குருவி குஞ்சுங்க, இது பறக்கவே முடியாமல் அங்கேயே உட்காந்து கத்திட்டே இருந்தது. நானும் ரொம்ப நேரமாக பார்த்தேன், கத்திட்டே இருந்தது. ஒருவேளை அவங்க அம்மா அப்பா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பார்த்தேங்க. ஆனால் போகவே இல்லை. நைட்டு நான் படுக்கும்போது பார்த்திங்கன்னா சத்தம் இல்லை, அமைதியாகவே உட்காந்துருந்தது. அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, காலையிலுக்குள்ளே எப்படி போயிடும் அப்படின்னு சொல்லி நானும் நினச்சிட்டு காலையில் எந்திரிச்சு பார்த்தா பார்த்திங்கன்னா அது அங்கேயே தான் இருந்தது. காலையில் இருந்து ஐயோ என்ன இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்த உடனே அவங்க அம்மா அப்பா வந்து கூ அந்த இடத்துல அந்த ஜன்னல்கிட்ட இருந்து அப்படி பறந்து பார்த்தாங்க. அது பறந்து போனாங்க. ஆனால் இவங்களுக்கு திரும்பி போக முடியாமல் என்ன பண்ணாங்க, முன்னாடி வந்து அந்த கூடு மேலே உட்காந்தாங்க. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்கன்னா இந்த ஸ்டார் மேலே போய் உட்காந்து இவங்களும் சத்தம் போ கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க தாய்க்குருவியும் அப்படியே சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரே பாச போராட்டங்க. காலையில் ரொம்ப நேரமாக அவங்க பாருங்க, அவங்க தாய் வந்து இங்கே கேட்டு மேலே உட்காந்து சவுண்டு கொடுத்துட்டு டக்குன்னு அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா மேலே இருக்கிற அந்த ஒயர்கிட்ட போய் உட்காந்து ஸ்டார் மேலே உட்காந்துட்டு அவங்க ப கூப்பிடுறாங்க, அந்த குஞ்சியை வந்து கூப்பிடுறாங்க பறக்கறக்கு. ஆனால் இந்த சின்ன குஞ்சினால் வந்து டக்குன்னு போக முடியல. அப்படியே ஸ்டார் மேலே உட்காந்துருந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா இந்த பக்கம் மறுபடியும் உள்ளுக்குள்ளாரவே வந்து உட்காந்துட்டாங்க. உள்ளுக்குள்ளார வந்து உட்காந்துட்டு எனக்கு வெளியே நின்றுட்டு வீட்டுக்குள்ளே வரவே முடியல. என்னடா இது சத்தம் கொடுத்துட்டே இருக்குது பாவம். அங்கே அங்கேருந்து அந்த ரெண்டு குருவியும் சத்தம் கொடுத்துட்ருக்கு. டக்குன்னு அங்கேருந்து என்ன பண்ணுச்சுன்னா நிலவுக்கிட்ட வந்தது. வந்த உடனேயே தாய்க்குருவி என்ன பண்ணுச்சுன்னா வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. வீட்டுக்குள்ளார வந்துட்டு சத்தம் போட்டுட்டு இதுவும் சத்தம் போடுது அதுவும் சத்தம் போடுது. டக்குன்னு போய் இந்த கேட்டு மேலே அந்த சின்ன குஞ்சு போய் அங்கே உட்காந்துருச்சு. உட்காந்த உடனே அதுவும் அங்கேருந்து சவுண்டு கொடுக்குது. தாய்க்குருவி வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போயிடுச்சு. வெளியே அந்த போய் அந்த செடிக்கிட்ட உட்காந்து கூப்பிட்டுட்டே இருக்குது. இவங்களுக்கு போகவே முடியல. மறுபடியும் என்ன பண்ணாங்க, அவங்க திரும்பியும் திரும்பியும் அப்படியே சவுண்டு கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த குஞ்சும் வந்து சவுண்டு கொடுத்துட்டே இருக்காங்க. எனக்கு பார்க்கறக்கே ரொம்ப கஷ்டம். இப்படி இருந்தாலும் அது கூட போயிடுச்சுன்னா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுமே அப்படின்னு அந்த தாய்க்குருவி வந்து பக்கத்தில் உட்காந்து சவுண்டு கொடுத்துட்டு பறந்து போனாங்க. பறந்து போய் அப்படியே கூப்பிட்டுட்டு அப்படி வந்து வந்து கூப்பிடுறாங்க அவங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பியும் கீழே போயிட்டு திரும்பியும் மேலே வந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு இலையை கொண்டு வந்து காமிச்சிட்டு திரும்பியும் அப்படியே இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தேன். ஐயோ இது அது கூட குருவி கூட போயிடுச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரே பாச போராட்டங்க காலையில் இன்னைக்கு. எனக்கு பார்க்கறக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஐயோ, ஏன்னா இது தனியாக இருந்து இப்படி கத்திட்டே இருந்தாக்கா அதனால் பொழைக்க முடியாது. அது தாய் கூட போயிடுச்சுன்னா கூட அது அப்படியே பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த கேட்டு மேலே உட்காந்துட்டே இருந்து நேற்று சாயந்தரத்துலேருந்து இப்படியே இருந்து ஒரு வழியாக போயிடுச்சுங்க.